கர்த்தர் நம்மளுடைய விண்ணப்பங்களை கர்த்தர் சாட்சியாக மாற்றுவாராக. நிச்சயமாக கர்த்தர் மாற்றுவார். நிச்சயமாக சாட்சியை சாட்சியாக மாற்றுகிற தேவன். ஒவ்வொரு விண்ணப்பங்களும் ஜெபங்களும் ஸ்தோத்திரங்களும் வீணாக போவதே இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நாம் ஏறெடுக்கிற ஆண்ட சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு நேரமும் அது விலையேற பெற்றது. ஒவ்வொரு நொடியும் அது விலையேற பெற்றது. அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அது நம்ம வாழ்க்கைக்கு மேன்மையை கொண்டு வரும். ஆண்டவர் நாம் ஜெபித்த ஜெபங்களை அவர் ஒருபொழுதும் மறக்கிற தேவன் அல்ல. மனிதர்கள் வேணாலும் மறந்துடுவாங்க. ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் அவர் மறக்கவே மாட்டார். காலங்கள் கடக்கலாம். நம்ம ஜெபம் பண்ணி விண்ணப்பங்கள் பண்ணி காலங்கள் கடக்கலாம், வருஷங்கள் கடக்கலாம், மாதங்கள் கடக்கலாம், நேரங்கள் கடக்கலாம், ஏன் நமக்கு கூட வயதாகலாம். ஆனால் கர்த்தர் அவர் மறக்க மாட்டார். ஜெபத்திற்கு பதில் நிச்சயமாக தருவார். லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் சகரியாவுக்கு தேவத்துவம் சொல்கிறான், சகரியாவே உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவே உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன வேண்டுதல் கேட்கப்பட்டது? அந்த தேவத்துவம் சொல்கிறான், உனக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும், அவன் பெரியவனாக இருப்பான், அவனுக்கு யோவான் ஸ்நானகன் என்று நீ பேரிடுவாயாக. இந்த ஐயா சொல்கிறாரு, நான் கிழவனாக இருக்கிறேன், என் மனைவி கிழவியாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நான் கிழவனாக இருக்கிறேன் அப்படி சொல்லுவார். நான் கிழவனாக இருக்கிறேன், என் மனைவி கிழவியாக இருக்காங்க, எப்படி இப்போ குழந்தை கிடைக்கும் என்று அவர் கேட்குறது கரெக்டான கேள்வி தான். இவர் எப்போ ஜெபம் பண்ணியிருப்பார்? தேவத்துவம் சொல்கிற முதல் ஸ்டேட்மெண்ட்டு, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்படி என்றால் இவர் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வருஷம் கழிச்சோ, இல்லை 2 வருஷம் கழிச்சோ, இல்லை 4 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாரோ, இல்லை எப்போ குழந்தை இல்லாமல் இருந்தாரோ அப்போ அவர் ஜெபம் பண்ணியிருப்பார். ஆனால் வருடங்கள் கடந்தது, இவர்களுக்கும் வயதாகி விட்டது, இவரும் கிழவன் ஆயிட்டாரு, அவங்க ஒய்ஃபும் கிழவி ஆயிட்டாங்க. அப்போ பதில் வருது. எத்தனை பேர் சொல்றீங்க? காலங்கள் கடந்தாலும், வருஷங்கள் கடந்தாலும், நேரங்கள் கடந்தாலும் ஆண்டவருக்கு நாம் ஏறெடுத்த ஒவ்வொரு விண்ணப்பங்களும் வீணாக போவதில்லை. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் பதில் கொடுத்து ஏற்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பாராக. கரங்களை தட்டி மையப்படுத்துங்க. அல்லேலூயா. ஒன்றும் வீணாக போவதில்லை. நேற்று நான் சொன்ன மாதிரி தான், ஒரு வீடுன்னு எடுத்தோம்னா இந்த உபவாச ஜெபத்தில் நம்ம கொஞ்சம் பேராக இருக்கிறோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஜெபத்தில் நிறைய பேராக இருப்போம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? நாலு தினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் பேராக ஜெபம் பண்ணிருக்கிறோம். என்ன அர்த்தம்? நான் நேற்று தினத்தை நான் சொன்னேன், ஒரு வீடுன்னு எடுத்தால் அதில் தூண் இருக்கும், கடைகள் போட்டு என்ன பண்ணுவாங்க, பில்லர் எழுப்புவாங்க, காலம் நிற்கும் அப்படியே. அந்த ஒரு வீட்டில் காலங்கள் அதிகமாக இருக்குமா, இல்லை செங்கல் அதிகமாக, செங்கல் வச்சு அதிகமாக கட்டியிருப்பாங்களா? செங்கல் அதிகமாக இருக்குமா, இல்லை காலம் அதிகமாக இருக்குமா?
காலம் அதிகமாக இருக்குமா இல்லை செங்கல் அதிகமாக இருக்குமா? காலம் வந்து ஒரு 10 அடிக்கு ஒரு இதுதான் போடுவாங்க. 10 அடிக்கோ இல்லை 15 அடிக்கோ அடி தூரம் தான் போடுவாங்க. ஆனால் செங்கல் பக்கத்து பக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, செவுரு கட்டுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செங்கல் அதிகமாக இருக்கும். பில்லர் பார்த்தா அந்த அந்த ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த பில்லருக்கும் அந்த பில்லருக்கு நடுவில் கேப் இருக்குல்ல, அந்த பிவிசி அந்த பைப்பில் இருக்குல்ல, அப்போ 2 பில்லர் தான் இருக்குது, நடுவில் எத்தனையோ செங்கல் அடுக்கி அடுக்கி பூசலை பண்ணியிருக்கோம் நம்ம. அப்போ செங்கல் அதிகமாக இருக்கும், ஆனால் காலம் கம்மியாக இருக்கும். நான் சொல்லுகிறேன், அந்த பில்டிங்க்கு ஸ்ட்ராங்கானதே அந்த காலம்தான். ஹல்லேலூயா. இந்த உபவாசத்தில் வந்திருக்க நீங்கள் இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் உங்களை காலமாக தூண்களாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால் யார் வந்திருக்காங்க வரல இல்ல, இந்த ஊழியத்திற்கு நீங்களும் நானும் தான் தூண்களாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ இந்த செங்கல் தேவைப்படாதா? செங்கல் இருந்தால் தான் அந்த வீட்டிற்கு அழகு சேர்க்கும், வீட்டிற்கு மறைவு உண்டாகும், வீட்டிற்கு பாதுகாப்பு உண்டாகும், அந்த வீட்டிற்கு அழகு உண்டாகும். செங்கலும் தேவை, அந்த காலமும் தேவை. உங்களையும் என்னை கர்த்தர் தாங்கி பிடிக்கிற இந்த ஊழியத்தை தாங்குகிற ஒரு தூண்களாக கர்த்தர் வைத்திருக்கிறார். நாளை திருத்தல வருகிற ஜனங்கள் இந்த ஊழியத்திற்கு ஒரு அழகும் ஒரு பாதுகாப்பும் கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதனால் யார் வந்தாங்க வரலாம்னு நம்ம என்ன பண்ணுவதில்லை, குறை சொல்வது இல்லை. வந்தவங்களுக்காக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், வராதவங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. அதனால் உபவாசம் இருக்கிறவங்களை பார்த்து, உபவாசம் இல்லாதவங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் ஒரு சிலர் ஒரு வேளை உபவாசம் இருந்திருப்பீங்க, ஒரு சிலர் 3 நாளுமே உபவாசமாக இருப்பீங்க, ஒரு சிலர் என்ன பண்ணீங்க, ஒரு நாள் காலையிலேருந்து நைட்டு போய் சாப்பிட்றவங்களா இருப்பீங்க, இல்லை ஒரு சிலர் 3 வேளையுமே சாப்பிட்டு வந்தோம் இந்த ஜபத்தில் கலந்து கொண்டு இருப்பீங்க. எப்படி பண்ணாலும் நம்ம எல்லாமே ஏசப்பா பிள்ளைங்க தான். எப்படி இருந்தாலும் ஆண்டவர் நம்ம ஜபத்தார். ஒரே ஒரு காரியத்தை பார்க்குறாரு, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். கடமைக்காக தொழுது கொள்ளக்கூடாது, கண்ணு கருத்தாக தொழுது கொள்ள வேண்டும். பக்கத்தில் பசங்களை, தேவன் ஆவியா இருக்கிறார், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். சொல்லுங்க, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். உண்மையாக நாம் தொழுது கொண்டால், உண்மையாக நம்ம கடவுளை தேடணும்னா, முழு இருதயத்தோடு கடவுளை தேடணும்னா, முழு பலத்தோடு கடவுளை தேடணும்னா, முழு நேரத்தோடு கடவுளை நம்ம தேடணும்னா நிச்சயமாக கர்த்தர் பதில் கொடுப்பார். நிச்சயமாக கர்த்தர் நம்ம பதில் கொடுக்கிற தேவன்.